ஆண்டவர் சொன்னார். நம்பர் 1, ஆண்டவர் யாருக்காக யுத்தம் பண்ணுவார் என்றால், முதலாவதாக பட்டயமே இல்லாதவர்களுக்காய் யுத்தம் பண்ணுகிற கர்த்தர். பாஸ்டர், எனக்கு எதிராளி இருக்கிறார்கள், ஆனால் அந்த எதிராளியை மேற்கொள்வதற்கு என்னிடத்தில் எந்த ஆயுதமும் இல்லை, என்னிடத்தில் எந்த பண வசதியும் இல்லை, எனக்கு எந்த ஞானமும் இல்லை. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன் எதிராளியோடு போராடுவதற்கு ஒன்றுமே உனக்கு இல்லை என்று எனக்கு தெரிந்துதான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். இரண்டாவதாக ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் யாருக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் என்றால், நான் சிறியவன், ஆனால் என்னுடைய பிரச்சனை எனக்கு விரோதமாக இருக்கிற யுத்தம் பெரிதாய் இருக்கிறது. அந்த யுத்தத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது நான் சிறியவன். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு முன்பாக பெரியவராய் நான் நின்று உனக்கு முன்பாக இருக்கிற பெரிய யுத்தத்தை நான் நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். மூன்றாவதாக ஆண்டவர் யாருக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவரே, எனக்கு முன்பாக ஒரு பெரிய யுத்தம் இல்லை, என்னை சுற்றி இருக்கிற 10 பேர் சரியா இருக்கிறார்கள், ஆனால் அங்கே இருக்கிற 2 பேர் யுத்தம் பண்ணுகிறார்கள். அந்த 2 காரியமும் என்னை விட்டு போகாமல் நிம்மதி இல்லை. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அந்த காரியத்திலையும் யுத்தம் பண்ணி நான் உனக்கு ஜெயத்தை தருவேன், நான் உனக்கு ஜெயத்தை தருவேன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இந்த மாதம் ஆண்டவர் உங்களை வேடிக்கை பார்க்கிற வைக்கிற மாதம், நீங்க சும்மா இருக்கிற மாதம். அது பாட்டுக்கு அந்த காரியம் நடந்துட்டே இருக்கும், அது பாட்டுக்கு அந்த யுத்தம் நடந்துட்டே இருக்கும். உங்களுக்கு எதிராய் எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம் அப்படியே முறிக்கப்படும். நீங்க எதுவுமே பண்ணாம நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுவீர்கள். நீங்க சும்மா இருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீர்கள். அது உங்களால் அல்ல, உங்கள் பலத்தால் அல்ல, கர்த்தரே உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த மாதம் அப்படித்தான் ஆண்டவர் உங்களை நடத்த போறாரு. உங்களை சும்மா உட்கார வச்சு உங்களுக்கு முன்பாக இருக்கிற பெரிய யுத்தத்தை இந்த மாதம் கர்த்தர் முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் கர்த்தருடைய பிள்ளைகளை ஒன்று நடக்கும். கர்த்தர் உங்களை சும்மா உட்கார வைத்து உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற யுத்தத்தை அவர் செய்து ஜெயத்தை உங்களுக்கு தருவார். இது அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் பாராட்டுகிற பெரிய அன்பு.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். தகப்பனே, இந்த மாதத்தினுடைய ஆண்டவரே, இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். நீர் கொடுத்த வார்த்தைக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதம் யுத்தத்தை எங்களுக்காக செய்கிறவர். ஹல்லேலூயா. எங்கள் கைகளிலே ஒன்றும் இல்லாதிருந்தும் எங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிற தெய்வம், எதிராளியை விட நாங்கள் குறைவாய் இருக்கிறதை பார்த்து எங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிற கர்த்தர், அத்தனையும் ஆண்டவரே எங்களுக்கு சாதகமாய் இருந்தும் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒரு சில கூட்டத்திற்கு விரோதமாய் எழும்பி எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர். இந்த வாக்குத்தத்த வசனத்தை, இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அத்தனை பேருடைய தலையின் மேலும் கர்த்தர் வைப்பீராக. இந்த மாதம் எங்கள் பிள்ளைகள் புறப்பட்டு போகிற இடமெல்லாம் ஆண்டவருடைய தெய்வீக கரம் கூட இருப்பதாக. இந்த மாதம் கர்த்தர் ஒரு மலையின் மேல் இருக்கிற பட்டணமாய் எங்கள் பிள்ளைகளை வைப்பீராக. இந்த மாதம் கர்த்தர் அவர்களுக்கு செய்கிற காரியம் பெரியவைகளாய் இருப்பதாக. ஹல்லேலூயா. எந்த மாதத்திலும் பார்க்காத ஒரு செழிப்பு, ஒரு உயர்வு, ஒரு அங்கீகாரம், ஒரு கைத்தட்டல் இந்த மாதம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்டாகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. சாப்பிடுகிற ஆகாரம், குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று, பண்ணுகிற பிரயாணம், செய்கிற வேலை எல்லாவற்றிலும் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளோடு இருப்பதாக. இந்த மாதம் அவர்களுக்கு விரோதமாய் உருவாக்குற ஆயுதங்கள் அது வாய்க்காமலே போவதாக. இந்த வாதம் ஆபத்து இல்லை, சுகவீனம் இல்லை, மருத்துவ செலவு இல்லை, சமாதான குறைவு இல்லை. எங்கும் ஒரு மகிழ்ச்சி உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக ராஜா. இந்த மாதம் உங்களை அதிகமாய் தேடணும், பரிசுத்தமா வாழணும், உமக்கு பிரியமில்லாத எதையுமே செய்யக்கூடாது, உமக்கு இஷ்டப்படி வாழணும். அந்த கிருபையை நீர் தருகிறதற்காக நன்றி. இந்த ஊழியத்தை தாங்குகிற ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் திருச்சபையினுடைய இடத்திற்காக வாங்கப்பட்ட அந்த கடன்கள் இந்த மாதத்தில் ஒரு பெரிய தொகையை ஆண்டவரை நாங்கள் கட்டி முடிப்பதற்கு ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறப்பீராக ராஜா. அந்த தடைகள் மாறுவதாக ராஜா. நன்றி ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்கும் போது எத்தனை பேர் எனக்காக இந்த பிரச்சனையில இருக்கிறேன், எனக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்றாங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு அற்புதம் நடப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உங்க திரு சமூகத்தில் எங்களை முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மனையோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.